பயங்கர வெயிட் போட்டு குண்டாகி அவமானப்பட்ட நம்ம தமிழ் நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது சிம்பு. இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு கம்பேக்னா எப்படி இருக்கணும்னு காமிச்சவர் தான் சிம்பு. ஆனா சில வருஷங்களுக்கு முன்னாடி எடுத்து பார்த்தோம் அப்படின்னா சிம்பு படாத அசிங்கங்களே கிடையாது. சேர்த்து வச்ச பேர் புகழ் எல்லாத்தையுமே இழந்தாரு. கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படின்னா சிலம்பரசனை ஒரு ட்ரோல் மெட்டீரியலா தான் எல்லாருமே பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா ஒரு காலத்துல இளைஞர்களுக்கு யூத் ஐகானிக்கா இருந்தாரு. அவர் தான் ட்ரெண்ட் செட்டராகவே இருந்தாரு. ஆனா அதுக்கப்புறமா வெயிட்லாம் போட்டு பாக்குறதுக்கு இவரெல்லாம் ஒரு ஹீரோவான கிண்டல் பண்ற அளவுக்கு மாறிட்டாரு. அந்த டைம்ல இவர் நடிச்ச ஒரு படம் கூட உருப்படியா ஓடவே இல்லை. எக்கச்சக்க அசிங்கத்தையும் அவமானத்தையும் பார்த்தாச்சு. அதுவும் முக்கியமா செக்க சிவந்த வானம் படம்லாம் இருக்குல்ல, ஒரு படிக்கட்டுல அப்படியே இறங்கி ஓடி வருவாரு. இவனெல்லாம் எதுக்குடா ஓட வைக்கிறீங்கன்ற மாதிரி தியேட்டர்லயே அசிங்கப்படுத்தி விட்டாங்க. பட் அதுக்கப்புறமா சிம்பு ஒரே வருஷத்துல முப்பது கிலோ எடையை குறைச்சி இப்ப பயங்கர மாசா நம்மளோட வாழ்க்கையிலையும் இந்த மாதிரி ஒரு கம்பேக் நடக்காதா அப்படின்னு நிறைய இளைஞர்கள் ஏங்குற அளவுக்கு சிம்பு மாறிட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அஜித். அஜித் இந்த லிஸ்ட்ல வர்றது உண்மையாவே ஒரு சங்கட்டமான விஷயம் தான். ஏன்னா ஒரு காலத்துல அஜித் அளவுக்கு அழகான ஹீரோ நம்ம தமிழ் சினிமாவிலே கிடையாது. அப்படி ஒரு சாக்லேட் பாயா வலம் வந்துட்டு இருந்தாரு. படம் நல்லா இருக்கோ இல்லையோ, ஆனா மனுஷனை பாருங்கடா எவ்வளவு அழகா இருக்காரு அப்படின்னு நிறைய பெண்கள் அஜித்தோட படத்தை தேடி தேடி போய் பார்த்த காலம்லாம் உண்டு. அஜித் அந்த டைம்லயும் சிக்ஸ் பேக் எல்லாம் வச்சுக்கிட்டு பயங்கரமா பைசப்ஸ் எல்லாம் ஏத்திட்டு இல்ல, ஆனா பாக்குறதுக்கு செம லுக்கா இருப்பாரு. பட் ஒரு கட்டத்துல அவருக்கு ஒரு அறுவை சிகிச்சை நடக்குது. அவர் கண்டினியூஸா மெடிசின் எடுக்க ஆரம்பிக்கிறாரு. அவரோட டயட் மொத்தமா சொதப்பி போகுது. கூடவே சிவாவோட படத்துலயும் தொடர்ந்து நடிச்சாரு. இது எல்லாமே ஒண்ணு சேர்ந்து மொத்தமா அஜித்தை ஒரு பஜன்லால் சேட்டு மாதிரி மாத்தி விட்டுடுச்சு. அந்த டைம்ல அஜித் ஃபேன்ஸ்லாம் அவ்வளவு வருத்தப்பட்டாங்க. நாங்க பாக்குறது உண்மையான தலையா, எங்களோட தலை எவ்வளவு அழகா இருப்பாரு, இப்ப என்ன இப்படி மாறிட்டாரு அப்படின்னு அஜித் ஃபேன்ஸே வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க. அது தள்ளி சின்ன சின்ன விமர்சகர்கள் ஆரம்பிச்சு பெரிய பெரிய விமர்சகர்கள் வர அஜித்தோட உடல் எடையை பார்த்து நாகரிகமற்ற முறையில கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது யோகி பாபு. எப்பவுமே நம்மளோட மைனஸ பிளஸ்ஸா மாத்திக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை சரியா பண்ணது யோகி பாபு தான். யோகி பாபு ஆரம்பத்துல சைட் கேரக்டர்ஸ் மட்டும் தான் பண்ணிட்டு இருந்தாரு. அங்கங்க தலையை காட்டிட்டு போயிருவாரு. ஆனா இன்னைக்கு பாருங்க, யோகி பாபு தமிழ் சினிமாவுல பத்து படம் இறங்குதுன்னா எட்டு படத்துல இருக்காரு. அந்த அளவுக்கு பேரும் புகழையும் சம்பாதிச்சிட்டாரு. ஆரம்பத்துல இவரோட உருவ தோற்றத்தை வச்சு எக்கச்சக்க கேலியும் கிண்டலும் பண்ணிருக்காங்க. பட் அந்த உருவ கேலியே தனக்கு பாசிட்டிவா மாத்தி யோகி பாபு இன்னைக்கு இவ்வளவு பெருசா வளர்ந்துட்டாரு. ஓப்பனா பண்ணி மூஞ்சி வாயன்னு இவரை கிண்டல் பண்ணியுமே அவரே அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு தன்னைத்தானே பண்ணி மூஞ்சி வாயன்னு சொன்னதெல்லாம் மிகப்பெரிய விஷயம் தான். அதுதான் அவரோட வளர்ச்சிக்கு மிக முக்கிய காரணமும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நகுல். ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு ரிலீஸ் ஆன பாய்ஸ் படத்தின் மூலமா நம்ம தமிழ் சினிமால அறிமுகமானவர் தான் இந்த நகுல். அந்த படத்துல இவர் பாக்குறதுக்கு ரொம்ப குண்டா தெரிவாரு. இப்ப இருக்கக்கூடிய நகுலையும் அந்த நகுலையும் கம்பேர் பண்ணி பாருங்க, எவ்வளவு டிஃபரன்ஸ் இல்ல. இந்த காரணத்தினாலேயே பாய்ஸ் படம் சூப்பர் ஹிட் ஆகியும் நகுலுக்கு எந்த ஒரு வாய்ப்புமே கிடைக்கல. இவன் எப்படி ஒரு ஹீரோவா போடுறது, பாக்குறதுக்கு குண்டா அசிங்கமா இருக்கான், இவனை வச்சுலாம் படம் பண்ண முடியாது அப்படின்னு எந்த ஒரு டைரக்டரும் அதுக்கு ரெடியாவே இல்ல. அதுக்கப்புறமா தான் நகுல் தன்னோட உடல் எடையை குறைச்சி காதலில் விழுந்தேன் அப்படின்ற படத்தின் மூலமா ஒரு மாஸ் ஹீரோவா மாறினாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சூர்யா. சூர்யா குண்டா இருந்தாருன்னு என்னைக்குமே கிண்டல் பண்ணல. ஆனா ஷார்ட்டா இருக்காருன்னு எக்கச்சக்க கிண்டல்கள். ஆரம்பத்துல சூர்யாக்கு நடிக்க வரல, சூர்யாவுக்கு நடக்க வரல, சூர்யாவுக்கு பேச வரல அப்படின்னு எக்கச்சக்க விமர்சனம் அவர் மேல இருந்துச்சு. பட் அந்த நெகட்டிவ் எல்லாத்தையும் அப்படியே நகர்த்தி வச்சுக்கிட்டு வாரணமாயிரம் படத்துல சிக்ஸ் பேக் வச்சுக்கிட்டு யங்ஸ்டர்ஸ்க்கே ஒரு ட்ரெண்ட் செட்டரா மாறினாரு. இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டு இளைஞர்கள்ல நிறைய பேர் சிக்ஸ் பேக் வைக்கணும்னு முதல்ல ஆசைப்பட்டிருப்பாங்க அப்படின்னா அது வாரணமாயிரம் படத்தை பார்த்து தான். எவெல்லாம் ராத்திரி வாரணமாயிரம் படம் பாக்குறானோ அடுத்த நாள் காலையில எப்படியாவது ஜிம்முக்கு போகணும்னு அவன் நினைச்சே தீருவான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.